வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி மூணு ஏக்கர். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா நெகமம் அப்படிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. நெகமம்லேருந்து கிழக்கு
வண்டி போய் எடுத்து.
நெகமம்லேருந்து கிழக்கு எட்டு கிலோமீட்டர் வரணும். டோட்டல் ஏரியா மூணு ஏக்கர். இது வந்து ஊரடி பூமி, ஊர் தொட்ட மாதிரி அட்ஜாயினில் ஊர். தார் ரோடு பேஸே இருக்குது ஃபுல்லாக. தார் ரோட்லேருந்து அப்படியே பூமிக்குள்ளே போயிடலாம். டோட்டல் ஏரியா மூணு ஏக்கர். ரொம்ப குறைந்த விலை பூமி இது. ஒரு ஏக்கர் வந்து விலை முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தி அஞ்சு லட்சம். டோட்டல் ஏரியா மூணு ஏக்கர். நெகமம்லேருந்து கிழக்கு எட்டு கிலோமீட்டர் வரணும். ஊரடி பூமி. இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக டீட்டெயில்ஸ் யாருக்காவது தேவைன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six eight zero five seven two three. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.